என்னங்கடா உங்க ஆட்டம்? ஒரு 10 ரூபா வந்தா அதை வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்ல.
மகனே மணமகனே வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா.
யோ, யாருப்பா இந்த பையனுக்கு மாப்பிள்ளை வேஷம் போட்டது? இவன் எல்லாம் வண்டியில ஏத்தாதீங்க.
உங்க விஜய் நான் வரேன்.
வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
உங்க விஜய் நான் வரேன்.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
எல்லாருக்கும் வணக்கம்.
என் இனிய ஃபேன்ஸ், அமெரிக்காவிலிருந்து ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு
அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி
ஐயா தர்மம் போடுங்க ஐயா, அம்மா பிச்சை போடுங்கம்மா, அம்மா அம்மா அம்மா.
நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன்.
வந்துட்டேன் காலங்காத்தால பொண்டாட்டி சேர்ந்தாதவே.
சில நல்ல காரியங்களை இந்த இடத்துல இருந்து தொடங்கினா நல்லதுன்ட்டு இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா?
ஓஹோ, பொதுமக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்கி அப்படியே ஆட்சி பிடிக்கலான்னு பாக்குறீங்களா? இந்த பாரு, இந்த ஏரியாவில நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
அந்த மாதிரி திருச்சியில தொடங்கின எல்லாமே திருப்பு முனைய அமையும்னு சொல்லுவாங்க.
தோத்திரம் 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 தோத்திரம்.
எங்க எம்டி சார் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோன்றாரு, நீ என்னடா தோத்துறோம் தோத்துறோன்ற?
கொள்கை உள்ள மண் இது.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க, நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
இன்னைக்கு உங்க எல்லாரையும் பார்க்கும் போது
ரொம்ப குஷியோ,
மனசுக்குள்ள ஒரு பரவசம், ஒரு எமோஷனல்.
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
Hello hello,
சொல்லுங்க. Hello
hello hello
hello hello hello hello, signal வர மாட்டேங்குதே.
hello hello hello
கேட்கல கேட்கல.
11 மணிக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்தாங்க, 3 பிரிண்ட் போட்டு உங்ககிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்க. ஐயா நீங்க எதை வேணாலும் பேசுங்க, நான் வந்து ஒப்பிச்சுட்டு போயிடுறேன், நீ வேற டைம் இல்ல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். அந்த மிஷின் தூக்கி இப்படி வை ராஜா.
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறாரு.
மேல இருக்கிற மனுஷனா தெரியல. மெதுவா போனா ஒரே கொத்தா கொத்தி போடுவேன். மெதுவா போடா.
எங்க தொண்டர் படையே ஒரு காவல்துறை தாங்க.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
பொறுப்பு மிக்க ஒரு கூட்டம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பண்றா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நாங்க மரத்திலையும் கம்பத்திலையும் தான் ஏறி நிற்போம். அதாம்ல அணில்.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்கு, என்ன பண்றது?
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
ஏறாத மரத்துல ஏறாத, இறங்கு இறங்கு.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
கரண்ட் கம்பி போகுது, அங்க போகாத, மரத்தை குத்தாத.
ஏன்னா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா, டேய் டேய் அழுகா.
என்ன பால் குடம் எடுத்து வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
ஏன்னா எங்க கடவுளை வரவேற்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். சோ அதனால பால் குடத்தோட நாங்க வந்திருக்கோம், கும்பத்தோட வந்திருக்கோம். கடவுளை தானே கும்பத்தோட வரவேற்பாங்க. அது மாதிரி எங்க தளபதி தான் எங்க கடவுள். அவரை நாங்க வரவேற்காத பெண்கள் நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம். நாங்க
அங்க வர சாமி புடிச்சிட்டு ஓடியா, புடிக்க புடிக்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir.
அடே அப்ப எல்லாம் சிரிங்க.
ஏய் அடிச்சுக்கிறாம ஏறுங்க. ஏன்டா அப்படி பதறீங்க? மெல்ல
வழி விடுங்க, நான் ஏறிக்கிறேன். கேளுங்க. ஏங்க தள்ளுங்க.
ஏறுங்கய்யா. ஏய் அட சண்டாளுங்களா, என்ன அப்படி ரேஷன் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க?
தள்ளுங்க.
ஏறுங்க.
நண்பா, மரத்து மேல ஏறாத நண்பா, கொஞ்சம் இறங்கு நண்பா, பிளீஸ் நண்பா. மரத்துல இருந்து இறங்கு நண்பா. ஒயரெல்லாம் இருக்குது, கரண்ட் ஒயர்லாம் இருக்குது நண்பா, கொஞ்சம் இறங்குங்க, கொஞ்சம் இறங்கு நண்பா.
டிவிகே மாநாட்டுக்கு மக்கள்லாம் 2 நாள் முன்னாலே வந்து தங்கியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது அதான் நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேர் வேலை வெட்டி இல்லாம இருக்காங்க, அதை தான் குறிக்குது.
அண்ணே, நம்ம கட்சிக்கு ஒரு 1 லட்ச ரூபா திரள் நிதி வந்திருக்கு.
நம்ம பையன் ஃபீஸ் கட்டாம இருக்கு, கட்டிடலாம்.
வீட்டு வாடகை
அதுக்கு வேற வேணா கொடுப்பான்டா. நம்ம எப்பவுமே அடுத்தவங்க காசுல தானே வாழ்ந்து பழகிட்டு இருக்கோம். போ.
சரி.
டிஎம்கே வாரிசு அரசியல் மனராட்சியெல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க
ஆமா, முகம் மனராட்சி தானே, வேற எப்படி சொல்ல முடியாத?
அண்ணே, போன மாசம் தானே பெட்டி வேண்டாம்.
அப்போ திமுக மனராட்சினா அப்ப காங்கிரஸ் என்ன சொல்லுவீங்க? அவங்களும் மனராட்சி தானே, வாரிசு வாரிசான வந்துட்டு இருக்காங்க. இல்ல நீங்க டிவிக்கே சொல்லலாமே.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
அதுக்கு பேரே சனிக்கிழமை.
சனிக்கிழமையா? அது என்ன பேரு?
சாட்டர்டே ஆனாலே
கம்பல்சரியா கேம்பெயின் போயிடுவேன். அப்போ மத்த நாள்லாம் அரசியல் பண்ண மாட்டீங்க?
அப்பதான் ஷூட்டிங் இருக்கும்ல.
அப்போ மத்த நாள்லாம் கேம்பெயின் போக மாட்டீங்க?
ஐயோ டெட்டி ஃபெலோ.
மத்த நாள் எல்லாம் பனையூர்ல உட்காந்து அறிக்கை விடுவேன்.
அப்ப ஏன் உங்க பேர் சனிக்கிழமை? சாட்டர்டே ஆனாலே
கம்பல்சரியா கேம்பெயின் போயிடுவேன்.
மண்டே சொல்லிதான் கன்ஃபியூஸ் ஆயிட்டான்.
அது ஏன் சனி ஞாயிறு மட்டும் பிரச்சாரம் வரீங்க அப்படின்னு நாம கேட்டோம்னா, இந்த ஸ்கூல் காலேஜ் பசங்களுக்கெல்லாம் அந்த நாள் தான் லீவு, அப்பதான் எனக்கு கூட்டம் சேரும் அப்படின்னு வெக்கமே இல்லாம சொல்றான் சார்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு அந்த கொள்கையில இருக்க வேணாம்.
கொள்கை ஓகே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஓகே. அடுத்து ஒரு லைன் வருமே, அதை சொல்லுங்க.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
அடுத்த லைன்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்.
திருச்சியில் பிரச்சாரத்தின் பொது பேச வந்ததை மறந்ததால் தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா பாடலை பாடிய உங்கள் விஜய்.
ரோட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா. அம்மா சூப்பரு அழுக்களும் கொழுக்களும் பார்த்தா ஏன் ஒண்ணு, நான் சும்மா எங்கிற பசிக்குது பசிக்குது தாமா டீ பண்ணு. தொட்டபெட்டா ரொட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட கல்லு தோசை சுட்டு போடட்டா, நீ தொட்டுக்கொள்ள மட்டன் தரட்டா. வந்த பசி போக இப்போ ரொம்ப ருசியாக போது வித்தைகளை கத்து தரட்டா. நீ ஒரு LKG, நான் ஒரு BSc.
விஜய் பெரியப்பா பேச போறாரு, அதனால.
விஜய் பெரியப்பாவா? ஓஹோ, அப்படிதான் நீங்க பாக்குறீங்க.
ஆமா.
ரெண்டுல ஒண்ணு தொடு. ஏய், என்ன நீ பாட்டு போற வேலையை? ரெண்டு பேர்ல என்ன வச்சிருந்த? காலேஜுக்கு போறது. அப்ப ரெண்டாவது tvk மாநாடு. நான் தொட்டது ரெண்டாவது. ஐயோ, வேலு வேலையை ஆரம்பிச்சிட்டாதேடா.
உங்க கலைத்துறை சார்ந்த ஒரு குழந்தை வந்துட்டு அரசியல் வந்திருக்கு, முதல்வராக ஆசைப்பட்டிருக்கு.
யார் அந்த நாதாரி?
நீங்க அதை வாழ்த்தி வரவேற்கணும்ல.
எந்த குழந்தை?
என்னைய தாப்பா சொல்றேன்.
இல்ல, அந்த குழந்தை ஆசைப்பட்டிருக்கல, உங்க துறையை சார்ந்தவங்க.
இல்லாத பையங்க. குழந்தை ஆசைப்பட்டா பல்லி மிட்டாய் வாங்கி கொடுக்கலாம்.
சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன். ஓகே?
அப்போ குழந்தை வந்து விவரம் இல்லாம கரண்ட்ல கை வைக்குது, நம்ம உடனே காப்பாத்தணும்ன்றீங்க.
ஆமா.
இல்லையாவது வாயில நிப்பலாவது வச்சு விட்டுறணும்.
வாயில வாழைப்பழத்தை
குழந்தைன்னா பேசத்தான் செய்யும், அழத்தான் செய்யும்.
குழந்தை கெட்ட வார்த்தை எல்லாம் பேசுது, தப்பான வார்த்தை எல்லாம் பேசுது.
நீ பேசல, அந்த பொண்ணு பேசுது. என்ன சொன்னா? நீ பெரிய ஆளு, உனக்கெல்லாம் பயந்துருவாங்கண்ணா. குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன்.
வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும்ல, பெரியவங்களை மதிக்கணும்ல.
சார் இக்னோர் பண்ணிட்டு போங்க. அப்படி லெஃப்ட் ஹேண்டால் அப்படி ஒதுக்கிட்டு போனீங்கன்னா சரியா போயிடும்.
சரி, ஒரு நடிகர் வந்து முதல்வர் ஆகணும், அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும்?
முதல்ல ஒரு கவுன்சிலர் ஆகணும்.
உன்னால ஒரு வார்டு கவுன்சிலரை கூட வின் பண்ண முடியாது.
கவுன்சிலர் ஆகி லோக்கல் ப்ராப்ளம்லாம் பார்த்து எம்எல்ஏவாகி அதுக்கு பிறகு கட்சிக்கு வேலை செஞ்சு கட்சி தொண்டர்களோடு பழகி,
அதெல்லாம் நடக்கிற காரியமாங்க.
பல ஜாதி மக்கள், பல
இதெல்லாம் கண்மூடித்தனமா நம்ம மக்கள், முட்டாள் மக்களுக்கு போட்டுருவாங்க ஓட்டு. மயக்கத்துல
போடுவாங்க சார், எல்லாரும் போடுவாங்களா?
எங்க வீட்டுல 3 ஓட்டு, உங்க வீட்டுல 4 ஓட்டு, இவங்க 3 ஓட்டு, 10 ஓட்டு கன்ஃபார்ம்டா.
சரி, விஜய்கிட்ட உங்களுக்கு பிடிச்சது இது? இந்த மேடையில பேசுறாருல, ஸ்கிரிப்ட் வச்சு படிப்பார்ல, படத்துல நடிப்பாரு, அந்த டைலாக் பிடிக்குமா? யதார்த்தமா பேசுவார் அது பிடிக்குமா?
அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், ஏற்ற இறக்கங்களோட சிங்கம் சிங்கிளாக தான் வரும்.
ஒரு முறை சிங்கம் கரிச்சிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு 8 கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும்.
அது ஸ்கிரிப்ட் இல்ல,
அது ஸ்கிரிப்ட் தான். சாதாரணமா பேசலாம் விஜய், சாதாரணமா இல்லாட்டி
நம்ம உதயநிதி மாதிரி.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.